ஹலோ வியூவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியல், வெங்காயம், கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை போட்ட வெத்த குழம்பு. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். முதல்ல வாணலியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 மிளகாய் வற்றல் கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கணும். நம்ம இப்போ பொரியல் செய்ய போகிறோம், பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். நல்லா ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சிறுசும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து உப்பு போட்டுக்கிறோம், தேவையான உப்பு, சால்ட், பொடி உப்பு இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கிறோம். இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகாய் வற்றல் பொரிஞ்செடுத்து நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த பீன்ஸ் உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கிறோம். போட்டுண்டு நம்ம லேசாக 2 கலக்க கலக்கிறோம். அதாவது பெரட்டணும், லேசாக 2 பெரட்டல் பெரட்டணும். வேணும்னா நீங்கள் பெருங்காயம் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வேணும்னா பெருங்காயம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா தட்டு போட்டு மூடுறோம். அதாவது அந்த உப்புலேயும் பீன்ஸ்லேயும் ஏற்கனவே தண்ணி இருக்கும் இல்லையா, அதாலேயே வெந்துடும், அது தானாக வெந்துடும். அப்புறம் வந்து பொரியல் ரெடி ஆனவுடனே தேங்காய் வந்து நம்ம கொட்டுறோம். மேலே கடைசியில் தேங்காய் போடணுங்க. தேங்காய் போட்டு ஒரு பெரட்டல் பெரட்டணும், ரொம்ப பெரட்ட வேண்டாம். அப்போ தான் வந்து தேங்காய் வந்து அப்படியே இருக்கிறது தெரியும் நமக்கு. லேசாக 2 பெரட்டல் பெரட்டிட்டு நம்மளுடைய பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுது பாருங்கள். பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது வெத்த குழம்புக்கு ஒரு கற்சட்டியில் நம்ம மிளகா வற்றல், கடுகு, பெருங்காயம் மற்றும் வந்து துவரம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். போட்டுட்டு பெருங்காயத்தையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு லேசாக வதக்கிக்கிறோம். அதாவது மிளகா வற்றல் போட்டுருக்குறோம் இல்லையா, 4 நான் 5 போட்டுருக்கேங்க மிளகா வற்றல். நீங்கள் எவ்வளோ வேணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுருக்கலாம். அப்புறம் வெங்காயத்தை நறுக்கி வச்சுட்டுருக்கோம். அந்த வெங்காயத்தை அதில் போட்டு நம்ம பரட்டிக்கிறோம். தாளிப்புளியே சேர்த்து நம்ம பரட்டிக்கணும். அதாவது பரட்டும் போதே அது வெங்காயம் வந்து ஒரு மாதிரி பிங்கிஷாக டிரான்ஸ்பரண்ட்டாக வருங்க. அதுதான் பதம். அதாவது இது பிகினர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் புளி கரைச்சல் வந்து நம்ம கரைச்சி வச்சுட்டுருக்கோம். அதில் வந்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு 5 ஸ்பூன் போட்டுட்டேன்.
குழம்பு மிளகாய் பொடி
அதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டால் தான் வந்து கரெக்டாக வருங்க.
கடலையில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது, அதான் போட போகிறேங்க.
கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன், அதை வந்து அப்படியே போட்டுக்கிறேன். உடலுக்கு ரொம்ப சத்து கருப்பு கொண்டக்கடலை. அப்புறம் புளி கரைச்சலை இந்த கொண்டக்கடலையோடு நம்ம வந்து இந்த கற்சட்டியில் நம்ம போட்டுக்கிறோம். போட்டு கொதிக்க விட்டுறோம். சாதம் ரெடியாக எடுத்து பாருங்கள். அருமையான சாதம், பருப்பும் ரெடியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு. அம்மன் வெத்த குழம்பு ரெடி ஆகிடுதுங்க. கொண்டக்கடலை நல்லா வெந்துடுத்து நம்ம சாப்பிட்லாம் வாங்க எல்லாரும்.